அவருக்கு பயந்த நம் மீது நீதியின் சூரியன் உதிக்கும். அவருக்கு பயந்த நமக்கு ஆரோக்கியம் இருக்கும். அவருக்கு பயப்படுகிற நமக்கு நாம் கொழுத்த கன்றுகளைப் போல வெளியே செல்ல கர்த்தர் உதவி செய்வார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மல்கியா 4வது அதிகாரம் பழைய ஏற்பாட்டின் கடைசி அதிகாரத்தின் 2வது வசனத்திலே ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை கடவுள் நமக்கு கொடுக்கின்றார். வாங்க போய் பார்ப்போம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதில் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். மூன்று அழகான காரியங்களை கர்த்தர் இங்கே காட்டுகின்றார். முதல்ல நீதியின் சூரியன் உங்கள் மீது உதிக்கும் என்று சொல்லி, அநீதியிலே தவித்துக் கொண்டிருக்கின்ற நமக்கு நீதியின் சூரியன் உதிக்கும். இரண்டாவது அவர் சொல்லுகின்றது, அவர்கள் மீது செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்று. அவருடைய செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். ஆரோக்கியம் என்பது நமக்கு ஹெல்த், மற்றபடியான ஒரு சமாதானம் இருக்கும். பிரியமானவர்களே, சுகம் மாத்திரம் இல்ல, ஆரோக்கியத்தோடு வாழ கர்த்தர் உதவி செய்கின்றார். மூன்றாவது, நாம வெளியே புறப்பட்டு போகும்போது எப்படி இருப்போம்னா, கொழுத்த கன்று போற போல இருக்குமா. மற்றவங்களாம் பார்த்து சொல்லுவாங்க, எப்படி இருந்தவன் இப்ப பாரு கொழுத்த கன்று போல இருக்கிறான் என்று சொல்லி அவர்கள் மற்றவர்கள் நம்மை பார்த்து மெச்சிக்கொள்ளும் மட்டுமாய் அப்படியே நாம கொழுத்த கன்றுகளைப் போல ஆரோக்கியத்தோடு நீதியின் சூரியன் உதிக்க நாம புறப்பட்டு போவோம். ஆனா இதற்கு முன்பதாக ஒரு ஆனாலும் அழகா சொல்றார், பட் என்று சொல்லி. ஏன்னா அதற்கு முன்பதான வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தீர்கள் ஆனால் எல்லாம் அழிவு. அவங்கெல்லாம் கர்த்தருக்கு பயப்படாதவர்கள். ஆனா கர்த்தருக்கு பயந்தவர்கள் இப்படியாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் தமக்கு பயந்தவர்கள் இப்படியாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். அவருக்கு பயந்த நம் மீது நீதியின் சூரியன் உதிக்கும். அவருக்கு பயந்த நமக்கு ஆரோக்கியம் இருக்கும். அவருக்கு பயப்படுகிற நமக்கு நாம் கொழுத்த கன்றுகளைப் போல வெளியே செல்ல கர்த்தர் உதவி செய்வார். இந்த ஒரு நம்பிக்கை விசுவாசத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்கவும் ஆரோக்கியம் பெற்று நாங்கள் சுகமாக கொழுத்த கன்றுகளைப் போல வெளியே சென்று உமக்கு மகிமை செலுத்த கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.